முதல்வர் என் குருநாதர் மு. மாதேஸ்வரன் அவர்களை வணங்கி, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஜாதகத்தில் ஒரு நல்ல திசையே நடந்தாலும் அந்த திசை வந்து ஏன் வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம்ங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலையே பெரிய உடுமகா திசையில சுக்கிர தசை தான் பெரிய திசை, இருபது வருட காலம்ங்க. அந்த சுக்கிர திசை சில பேர்த்துக்கு நல்ல யோகமான பலனும் கொடுக்கு, சில இது வந்து கெட்ட பலன்களையும் கொடுக்குதுங்க. அப்போ அதுக்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கு நீங்கள் அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த சுக்கிர திசை வந்து பார்த்தீங்கன்னா, லக்னத்துக்கு சுபர் யோகராக இருந்து, அதாவது வந்து கும்ப லக்னத்துக்கும் மகர லக்னத்துக்கும் அவர் ரொம்ப சிறப்பான முன்னேற்றம் கொடுக்குறவருங்க. அவர் கும்ப லக்னத்துக்கு வந்து நாலாம் இட சுகஸ்தானத்தையும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தர்ம பாக்கியாதிபதியாகவும் விளங்குவார். தாயாரும் தந்தையாருமே அவரே விளங்குவார். சம்பாதிக்கிறதும் அவரே கொடுப்பாரு. அதே மாதிரி சுகமாக வாழ்கிற வீடு வண்டி வாகனத்தையும் அவரே கொடுப்பார். அந்த சுக்கிரன் வந்து கும்ப லக்னத்துக்கு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல வந்து மீனத்துல வந்து உச்ச பலம் எடுத்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. கும்ப லக்னத்துக்கு ரெண்டாம் இடமான மீனத்துல உச்ச பலம் எடுத்துக்கிறாங்க. ஆஹா, சுக்கிரதசை அருமையாக வேலை செய்யி பிரமாதமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, அது அந்த இடம் கரெக்டாக அந்த இடம் நல்லது தான். ஆனால் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல ஒரு உச்சபலம் எடுக்கிறங்கிறது வந்து மாங்கல்ய தோஷமுள்ள ஜாதகம். அதே சமயத்தில் லக்னத்துக்கு ரெண்டில் சுக்கிரன் வந்து உச்சபலம் எடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாகத்தில் உட்கார்றார். சனியோட சாரத்தில், தன்னோட நண்பரான சனியோட சாரத்தில் உட்கார்ந்தாருன்னா, அவர் நவாம்ச ரீதியாக எங்கே போய் உட்காருவாருன்னா, கன்னியில போய் அவர் நீசம் அடைஞ்சிருவார். அப்போ சுக்கிர திசை வந்து ராசி கட்டத்தில் வந்து உச்சபலத்தில் இருந்து நவாம்சத்தில் வந்து பழுது அடைஞ்சிட்டாருன்னா, அதாவது வந்து நீசம் அடைஞ்சிட்டாருன்னா, அந்த உச்சபலம் பேசாதுங்க, நீச பலந்த பேசுங்க. அப்போ நவாம்சங்கிறது என்ன பண்ணும்னா, ஒரு கிரகத்தோட வலிமையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, சாரபலமும் அவர் வந்து நவாம்சத்தில் எங்கே உட்கார்றாரோ அது பிரகாரம் நீசம் அடைச்சிட்டாருன்னா நீசம்தான். அப்போ நாலு ஒம்பது வந்து கும்பலக்னத்துக்கு பரிதாபமான நிலைமையாக போயிருங்க. எப்போவுமே கிரகத்தோட ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் வந்து உச்சபலம் எடுத்திருந்தாலும் நவாம்சத்தில் நீசம் அடைச்சிட்டாருன்னா, அந்த நீசந்தான் வந்து பேசுமே தவிர உச்சபலம் அடிபட்டு போகுங்க. அப்போ சுக்கிர திசை வந்து உங்களை பெண்டை கழட்டு போறாருன்னு அர்த்தம். ராசி கட்டத்தில் உச்சமாக இருக்குங்க சார், நவாம்சத்தில் நீசம் அடைச்சுன்னா நீசம் அடைச்சுன்னா அந்த ரெண்டு ஆதிபத்தியத்தையும் அவர் இழந்துருவாருன்னு அர்த்தம். அப்போ இழந்தாருன்னா என்ன ஆகு? சுக்கிர திசை வந்து உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை தரமாட்டாரு. அப்போ நவாம்ச கட்டம்தான் வந்து ஒரு கிரகத்தோட வலிமையை அதில் தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். வணக்கம்.